ஐயோ மாஸ்டர் ஜி, என்ன பிரியா இது? ஓ மாஸ்டர் தெருவுல ஆடிக்கிட்டு இருக்கா?
பாஜக annamalaiயின் சாட்டையடி காமெடி இந்தியா முழுவதும் பலத்த சிரிப்பலையை ஏற்படுத்தி இருக்கிறது. annamalai அறிந்தோ அறியாமலோ இப்படி ஒரு முடிவெடுப்பதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது ஆளினால் அழகுராஜா எம் எஸ் பாஸ்கரின் சாட்டையடி காமெடி நடிப்பு தான். இதற்கெல்லாம் முன்னோட்டமாக இருப்பதும் சினிமா காட்சிகள் தான். எம்ஜிஆரின் ஆயிரத்தில் ஒருவனில் சாட்டையடிக்கு பயந்து ஆடும் ஜெயலலிதாவின் ஆடாமல் ஆடுகிறேன் பாடல்தான். சிவாஜியின் சிவந்த மண்ணில் அவர் சாட்டையை சொடுக்க பட்டத்து ராணி பாடலுக்கு காஞ்சனா மூச்சிறைக்க பாடும் கவர்ச்சி நடனம்தான். பாருங்களேன், annamalaiயின் காமெடியை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஆளாளுக்கு சாட்டையால் அடித்துக் கொள்கிறார்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள், விழாநோக சிரிப்பீர்கள். விஷயம் ஒரு பக்கம் காமெடியாக பார்க்கப்படும் நிலையில் சிலர் மகாத்மா gandhi குஜராத்தி ஆடையை துறந்து அரை ஆடைக்கு மதுரையில் மாறியதை annamalaiயோடு சீரியஸாக ஒப்பிடுகிறார்கள்.
மகாத்மா gandhi கூட சவுக்கடி அடிச்சுக்கலையே. மகாத்மா gandhi கூட சுதந்திர போராட்டத்துக்காக அவரோட ஒரு தியாகி அவரு.
அப்போது என்ன நடந்தது என்பதை இத்தகைய பேர்வழிகள் அறிந்திருக்கவில்லை. மேலாடையை துறக்கும் முடிவை gandhi ஒன்றும் மதுரையில் எடுக்கவில்லை. அது திடீரென்று எடுத்த முடிவும் அல்ல. இந்திய விவசாயி ஆடையை அணிய வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானித்திருந்தார். இது குறித்து பல நாட்களாக சிந்தித்தார். ஏற்கனவே இரண்டு தடவை விவசாயி உடை அணி முடிவை நெருங்கினார். அது சரிப்பட்டு வரவில்லை. மகாத்மாவே சொல்கிறார், மதுரைதான் அரையாடை உடுத்துவதற்கு தேவையான மன உறுதியை தந்தது என்கிறார். மகாத்மா gandhi சட்டையை கலற்றியதை அரசியல் ஸ்டண்ட் என்று அப்போதே விமர்சித்தார்கள். பாஜக annamalai சிஷியர்களே, வாழ்வின் யதார்த்தம், அரசியல் யதார்த்தம் தெரிந்து பேசுங்கள், நடந்து கொள்ளுங்கள். annamalai ஒரு காரணத்தை சொல்லி தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொண்டது இல்லாத ஊருக்கு போகும் வழி. அந்த வழியை தேர்ந்தெடுத்து நீங்களும் காமெடி பீஸாகி விடாதீர்கள். annamalai மனசுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் இருந்ததா பேசிக்கிறாங்க. gandhi சட்டையை கலற்றி இந்தியா முழுக்க புகழ் பெற்று மகாத்மா ஆனது போல தமிழ்நாட்டில் தானும் ஏதாவது பண்ணணுங்கிற நினப்பு அவருக்குள்ள அரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. லண்டன்ல இருந்து ரிட்டர்ன் ஆனதும் அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க துடிச்சுக்கிட்டு இருந்தார். அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரம் அதுக்கு தோதா அமைஞ்சது. அப்பத்தான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு mgr சாட்டையை எடுத்து சுழற்றி மக்கள்கிட்ட பேர் வாங்கி அப்புறம் முதலமைச்சரானது ஃப்ளாஷ் ஆகிருக்கு. mgr கிட்ட சாட்டை அடி வாங்க சினிமாவில் நம்பியாருங்கிற வில்லன் இருந்தார். அதெல்லாம் நிஜத்தில் நடக்குமா? annamalai மனக்கண்ணில் வில்லனா தெரிஞ்சார் mkstalin. அவரை நினச்சி தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஒரே நாளில் ஓஹோன்னு பேர் வாங்கிட்டாரு annamalai. அது நல்ல பேரா கெட்ட பேராங்கிறது முக்கியம் இல்லை, பேர் வாங்கிட்டார்ல. அந்த வகையில் annamalaiக்கு சக்ஸஸ் தான்.
முன்பு இயேசு வந்தார், பின்பு gandhi வந்தார்.
சாட்டையை எடுத்தவன்லாம் mgr ஆயிட முடியாதுங்கிற தமிழ்நாட்டு மக்களோட மைண்ட் வாய்ஸ் annamalaiக்கு கேட்டு தொலையாது போல.
இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.